அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பாதி பேர் லீவெல்லாம் போட்டுட்டு ஊருக்கெல்லாம் கிளம்பியாச்சு. எல்லாரும் பொங்கலை ஜாலியாக கொண்டாடுங்க குடும்பத்தோட. ஏன்னா நாம் கொண்டாடுற சில பண்டிகைகளில் பொங்கல் தான் தமிழர்களுக்கு முக்கியமான ஒரு பண்டிகையாக இருக்குது. தமிழர் திருநாளாகவும் இதை கொண்டாடுறோம். தை திருநாள் இந்த வருஷம் ஆரம்பமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது எல்லா ராசிக்கும். ஆனால் குறிப்பாக சொல்லணும்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் இந்த வருஷத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. மற்ற ராசிக்காரங்க உங்களோட ராசிகளை உங்களோட சுய ஜாதகம் பார்த்து பலன் அறிஞ்சிக்கிறது நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 12/1/2025 மார்கழி மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதி மறுநாள் காலையில் 5:03 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பௌர்ணமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 11:30 வரைக்கும் மிருகசீர்ஷம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சித்தயோகமாக இருக்குது. லக்ஷ்மி நரசிம்மருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். ஆருத்ரா தரிசனம் இன்னைக்கு இருக்குது. அதை கண்டிப்பாக அபிஷேகத்தை பார்க்கறது நல்லது. சுப முகூர்த்த நாளாகவும் சுப காரியங்களை செய்யறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:34 சூரியன் மறைவு மாலை 6 மணிக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. மாலை 3:30 முதல் 4:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. பகல் 1:30 முதல் 2:30 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய சுப காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமந்தம் செய்யலாம், புதுமனை புக, பெயர் சூட்ட, காது குத்த, சாமி கும்பிட, பதவி ஏற்க, திருமணம், தானியம் வாங்கிறதுக்கு, வண்டி வாங்க, ஆயுதம் பயில, குளம் கிணறு வெட்ட, சாந்தி முகூர்த்தம் வைத்துக்கொள்ள, குழந்தை வேண்டி சடங்கு செய்யறதுக்கு, மாடு வாங்க, மருந்து உண்ண, நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் மிருகசீர்ஷம் நட்சத்திரம். சாமி சிலை நிறுவுறது இன்றைக்கி ரொம்பவும் அம்சமாக இருக்கும். சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரமாக இன்றைக்கி நாள் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை சுப முகூர்த்தம் எல்லாமே அம்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ சதுர்தசி திதியில் சீரம் என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கறி சாப்பிட்றது, பயணம் செய்கிறது, திருமணம் இல்லாத நல்ல செயல்கள் செய்யறதுக்கு உகந்த திதி சதுர்தசி திதி. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக எல்லாருக்குமே காமனாக தான் இருக்க மாதிரி இருக்கும். பொறுமை மேஷ ராசிக்கு, ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு உற்சாகம், கடக ராசிக்கு சிக்கல், சிம்ம ராசிக்கு சுகம், கன்னி ராசிக்கு நாணயம், துலாம் ராசிக்கு ஆதாயம், விருச்சிக ராசிக்கு புகழ்ச்சி, தனுசு ராசிக்கு கவலை, மகர ராசிக்கு சந்தோஷம், கும்ப ராசிக்கு நலம், மீன ராசிக்கு வெற்றி. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் கொஞ்சம் உகந்ததாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட நாளை பொறுத்த அளவுக்கு அதாவது சில விஷயங்கள் இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குடும்பத்தில் குறைஞ்சி மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகிறதுக்கும் சேமிப்பு கொஞ்சம் அதிகமாகிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அமைதியாகவே போகும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக உங்களோட தொழிலை கவனிக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் பெருசாக எடுக்காமல் நாளை முழுக்க கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் கஸ்டமர்கிட்ட இனிமையாக பேசுனீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல உறவு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகள் பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா வந்து கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புரிதலை அதிகமாக ஏற்படுத்த முயற்சி செய்கிறது நல்லது. கொஞ்சம் அதிக நேரம் துணையோடு ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சந்தோஷமான நாளாக இன்றைக்கி அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வரவு இருக்குது, ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் குடும்பத்துக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் செலவு செய்கிறனால கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை தளர விடாமல் இன்றைக்கி நாள் முழுக்க குடும்பத்தோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நாள் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து பொறுப்புகள் அதிகம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட உதவியால் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு இருக்குது. தெய்வீக காரியங்களில் இன்னைக்கு ஈடுபாடும் மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் வருத்தமும் பதட்டமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக இல்லாமல் நாள் முழுக்க கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா அமைதியாக போகும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டம் இருக்கிறனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போகணுன்னா உங்ககிட்ட அமைதியும் பொறுமையும் அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பொறுமையாக உங்களோட தொழிலை கவனிக்க வேண்டியது அவசியம். கூட்டாளிகள் பார்ட்னர்கள் கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற டென்ஷனையும் ப்ரெஷரையும் வெளியில் காட்டாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட இன்னைக்கு மனசு விட்டு பேசுங்க. சில குடும்ப பிரச்சனைகள்லாம் திரும்ப கலராமல் இருக்கிறது நல்லது. சில வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அமைதியும் பொறுமையும் இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு துணைக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவுகள் இருக்குது, இருந்தாலும் குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷனும் பதட்டமும் இருக்கத்தான் செய்து வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து கலவையான பலன்கள் இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு மனசும் புத்தியும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிற நாளாக இருக்குது. உங்களை சுற்றி கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடப்பெற வாய்ப்பு இருக்குது. பசங்க உற்சாகத்தோட மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில், திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு அமையும். இன்னைக்கு பாட்டு கேட்கறது, வெளியில் ஜாலியாக குடும்பத்தோட வெளியில் போகிறது, அதன் மூலிமா மனசுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் தெளிவான மனநிலை இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். முடிஞ்ச அளவுக்கு சுபகாரிய முயற்சிகளில் அமைதியாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது தொழிலில். இன்றைக்கி நீங்கள் இருக்க செய்ய வேண்டிய காரியங்களை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக இருக்குது. பதட்டத்தை வேலையில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் நல்லாவே போகும். இல்லைன்னா அமைதியாக இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சந்தோஷமான மனநிலை ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட தேவைகளை விருப்பங்களை நிறைவேற்றிக்க முடியாது. குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பமும் கொஞ்சம் இருக்க தான் செய்து மனசை அமைதியாக வச்சுக்கிறதோ தியானம் செய்கிறதோ நல்லதாக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் பண விஷயத்தில் நெருக்கடிகளும் இருக்கிற மாதிரி இருக்குது.
உறவினர்கள் கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எல்லாரையும் நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசில் தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறனால எந்த ஒரு முடிவும் இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இன்னொரு நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள், தாமதங்கள் இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட முன்கோபத்தை குறைச்சிக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட அமைதியாக அனுசரித்து போனீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அதிகமாக டென்ஷன் ஏற்றிக்காமல் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட பண பிரச்சனையே உங்களோட வேலைக்கும் பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குடும்ப விஷயத்தையும் பண விஷயத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். இல்லைன்னா ஒரு முறை செஞ்ச வேலையே திரும்ப செய்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் புரிதல் ஏற்படும். உங்கள் மனசில் இருக்க பதட்டத்தையும் உங்கள் மனசில் இருக்க கவலையும் தொணக்கிட்ட வெளிப்படையாக பேசுனீங்கன்னா நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமையை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உங்களோட தகுதிக்கு மீறி இன்னைக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி வீட்டில் மருத்துவ செலவு இருக்கிறதுனால அது உங்கள் அம்மாவுக்கும் செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கவலைப்படுற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றமிக்க உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வர நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க ரொம்பவும் ஆதரவாக இருக்கிறது. பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல நல்ல ஒரு லாபகரமான பலன்கள் இருக்குது. இன்னைக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். இன்னைக்கு சில நல்ல விஷயங்களை நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் விஷயமா எடுக்கிற பலன்களில் முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு பல விஷயத்தில் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் அதனோட விளைவுகள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்போ புதிய பொறுப்புகளுக்கோ உண்டான பலன் இன்னைக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆதரவான நாளாக தான் இருக்குது. உங்களோட தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. உங்களோட திறமைகளை வெளிக்காட்டுற நாளாக தான் இருக்கும். சாதகமாக நிறைய வியாபாரமும் நல்ல ஒரு லாபமும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான மனநிலையோட இன்னைக்கு உங்களோட வேலைகளை செய்வீங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி துணைக்கிட்ட அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்கும். மனசு விட்டு பேசுகிறனால இன்றைக்கி இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத விதமாக தொலைதூரத்துலேருந்து பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பணம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அந்த பணத்தை செலவு செய்கிறதும் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. எதுக்கும் கவலைப்படாமல் ஜாலியாக நாளை கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. மனசில் கொஞ்சம் அமைதி இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்களோட நல்ல ஒரு ஒற்றுமை தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ஒரு சில சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை மூலியமா அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக நோக்கத்துக்கு பயணங்கள் இன்னைக்கு வந்து நிறையவே இருக்குது. கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு பெற்றோரோட அன்பு ஆதரவும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்களால் வெளிவட்டார நட்பு நல்லாவே இருக்கும். தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நினச்சது நிறைவேறக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழிலில் நல்ல ஒரு பணியாற்றும் விதம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பின்விளைவுகள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்க, கீழே வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லா இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேர்மையாக நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு புரிதல் 2 பேருக்குள்ளேயும் இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு முடிவும், சில எதிர்காலத்துக்கு உண்டான முடிவும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு வேலையிலேருந்து சம்பளமோ இல்லைனா ஊக்கத்தொகையோ சலுகைகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. இன்றைக்கி நாளை முழுக்க குடும்பத்தோட செலவு செய்கிற மாதிரி நாள் சந்தோஷமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. நேரத்துக்கும் சத்தான உணவும் சாப்பிட்றது நல்லது. மற்றபடி கன்னி ராசிக்கு ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தாண்டி வரலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன மந்தமான சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கு எதிர்காலத்துக்கு உண்டான சரியான வழியை தேர்ந்தெடுக்க இன்னைக்கு கற்றுக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட திறமையாக செயல்களில் காரியங்களில் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பின்விளைவுகளை யோசித்து நிதானமாக செய்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன பதட்டமும் மந்த நிலையும் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் உதவியாக இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பொறுப்புகள் இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா பண பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கஸ்டமர் கூட தேவையில்லாத பேச்சுவார்த்தையோ வாக்குவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எல்லாரையும் இன்னைக்கு விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்த்தீங்கன்னா இன்னைக்கு தொழிலில் முன்னேற்றம் இல்லைனாலும் லாபம் குறையாத ஒரு நாளாக போகும். சந்தோஷமான நாளாக தான் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோவப்படாமல் அமைதியாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிக செலவினங்கள்னால தொணக்கிட்ட அந்த கோவத்தை பதட்டத்தை காட்டுற மாதிரி இருக்குது. அதை காட்டாமல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைதியாக போகிறதோ இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறதோ சந்தோஷத்தை கொடுக்கும். பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வரவு கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறது உங்களோட எண்ணமாக இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு வாய்ப்பாக நாளாக தான் இருக்குது. அதனால் பணத்தை பத்திரமா கையாண்டிங்கன்னா பண இழப்பும் தவிர்க்க வாய்ப்பு இருக்குது. பதட்டத்தை குறைக்கிறது நல்லது. இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வேலைகள் இருக்குது, பதட்டம் அதிகமாக இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கலவையான பலன்கள் இருக்குது. ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு நல்லாவும் ஒரு சில நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் இடர்பாடுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் பேச்சுக்கு ஆளாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் இன்றைக்கி பொறுமையாக செயல்படுறது நல்லது. எந்த ஒரு முடிச்ச அளவுக்கு புதிய முயற்சிகளை இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வெளியூர் பயணமோ இல்லைன்னா தூர பயணமோ இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதும் அமைதியாக வச்சுக்கிறதும் நல்லது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வளர்ச்சி குறைவான நாளாக தான் இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு முடிக்க முடியாது. நிறைய பெண்டிங் ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தொழிலில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லாமல் போகக்கூடிய நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளோட அமைதியை கெடுக்காம, சந்தோஷத்தை கெடுக்காம, துணைக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா ஒரே விஷயம், அமைதியாக வெளியில் கிளம்பி போயிட்டீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக இருக்குது, சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது, தேவைகள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது, குழப்பங்கள் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் நாளை வந்து பணத்தை கட்டுப்படுத்த வேண்டியது, செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றாம இருக்கிறது நல்லது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. வெளியில் சாப்பிடும் போது சாப்பாட்டில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. உறவினர்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேர மாதிரி இருக்கும். புதிய சொந்தங்கள் இல்லைன்னா புதிய நட்புகள் இன்னைக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா உங்களுக்கு உதவிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு பயணங்கள் நிறையவே இருக்குது. பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் தர விஷயங்கள் நிறையவே நடக்கும். இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குறதுல நல்ல ஒரு ஆர்வம் இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட நல்ல ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டு நல்ல லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட சந்திப்பும் உறவினர்களோட சந்திப்பும் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை தான் லீவை போட்டுட்டு எல்லாமே ஜாலியாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட சில யுக்திகளை பயன்படுத்தி இன்னைக்கு நாளை தொழிலில் சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட தெளிவான சிந்தனைகள் பல விஷயங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக அமைகிற மாதிரி தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள், பின் விளைவுகள் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துணக்கூட உறவில் கொஞ்சம் சமநிலையோடு இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாள் சிறப்பாக தான் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. அதிக அளவு நேரம் துணையோடு இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா இருக்கும். கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். குடும்பத்துக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் கொஞ்சம் சேமிக்க முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறந்த ஆரோக்கியத்தோட நாள் போகும். இனிமையான தருணங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக சந்தோஷமாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்குது. ஒற்றுமையான நாளாக இருக்குது. பயணம் மேற்கொள்ள வாய்ப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. நல்ல ஒரு லாபம் இல்லைன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பழைய பாக்கிகள் ஒரு சிலருக்கு வசூலாகிற மாதிரி இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திடீர் பணவரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தோட சந்தோஷமான நாளாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு ஜாலியாக மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கும் புத்திக்கும் நல்ல ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைக்கோ தொழிலுக்கோ நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது வேணான்னு நீங்கள் ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி எல்லாத்தையும் சுறுசுறுப்பாக ஜாலியாக முடிச்சுட்டு போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளிப்படையாக பேசி நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இன்றைக்கி வெளியில் போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் அதிகமாக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பாதிப்பு எதுவும் இல்லை. பண விஷயத்தில் கவலைப்படாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண்ணில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி மகர ராசிக்கு போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பசங்களால் ஒரு சில ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் சின்ன விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கூட இருக்கிறவங்கள, குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படுறது நல்லா இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. ஒரு சில இடத்துல கடன் வாங்கி உங்களோட பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சரியான நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் சரியான திட்டமிடல் மூலியமாக கடினமான விஷயங்களையும் ஈஸியாக செய்யக்கூடியதாக இருக்கும். அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பதட்டம் குறைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முறையாக உங்களோட வேலைகளை செய்ய முடியாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட பதட்டம் தான். உங்களோட சூழ்நிலைகளை ஏற்ப உங்களோட தொழிலை திட்டமிட்டு கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. கவலைப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவில் அந்த அளவுக்கு மகிழ்ச்சி கிடையாது. பழைய குடும்ப பிரச்சனைகளை கிளறாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உறவில் சந்தோஷமாக இல்லைனாலும் பரவாயில்ல, வீண் வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட்டு நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆன்மீக காரியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சில செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். தோள்களில் மட்டும் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்ப ராசிக்கு இன்னைக்கு குடும்பம் சம்மந்தப்பட்ட நாளாக இருக்குது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெறுமை தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. யார் கூடயும் பேச்சு உங்களுக்கு சரிப்பட்டு வராத மாதிரி இருக்குது. சில சில கருத்து வேறுபாடுகள் குடும்பத்துக்குள்ளே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கிய பாதிப்புகள் விஷயத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக சாப்பாட்டு விஷயத்தில் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நண்பர்களோட ஆலோசனை பார்த்தீங்கன்னா உங்களோட எதிர்காலத்துக்கு கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் சில தடங்கள் இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் அந்த வேலைகளை முடிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட கவலைகளை இல்லாமல் மனசை அமைதியாக வச்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்களே உங்களை பாசிட்டிவாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்கள் தொழிலில் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. கடினமாக உழைக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. பதட்டப்படாதீங்க. அமைதியாக பொறுமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் எதுவும் செய்யாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சில வாக்குவாதங்களும் விவாதங்களும் தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேச்சில் கோபமும் நடந்துக்கிற விதத்துலேயும் வெறுப்பும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு துணை கூட பிடிச்ச மாதிரி இருங்க. இல்லைன்னா நீங்கள் கிளம்பி வெளியில் போயிடுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதம் விவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்து பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு பதட்டமோ டென்ஷனோ ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் வலி, கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. தெளிவாக மனநிலையோடு இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசிகளை கமெண்ட் செய்யுங்க. இன்னைக்கு போட்டவங்களுக்கு எல்லாமே, அதாவது 11ஆம் தேதி போட்டவங்களுக்கு எல்லாமே பலன் சொல்லியிருக்கு. இன்னும் கேட்டிங்கன்னா என்னோட ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் சில போஸ்ட்டுகள் போடப்படும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். யூடியூப் சேனலில் எல்லா கமெண்ட்டுக்கும் சரியாக ரிப்ளை பண்ண முடியல. ஃபேஸ்புக்கு இல்லைனா வாட்ஸ்அப்பில் நீங்கள் வர்றது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சில விஷயங்களை தனிப்பட்ட ஜாதகம் தான் பதில் சொல்லும். பொது பலன்கள் இது வந்து நாள் பலனுக்கு மட்டுமே உதவியாக இருக்குமே தவிர வருஷ பலன், கிரக பயிற்சி பலனுக்கு அது ஒத்து வராது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.